God bless you. வருகிற நியூ இயர் நாட்கள் வரப்போகிறது. ஒரு இருபத்தொரு நாட்கள் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நமக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. அல்லது காலை ஒரு நேரமாவது உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபியுங்கள். ஒரு நாற்பது நாட்கள் இருபத்தொரு நாட்கள் நீங்கள் ஜெபித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அதிசயத்தை காண்பீர்கள். இன்றைய தினத்திலே நாம் தாவீதை குறித்து தியானிக்கப் போகிறோம். தாவீதை ஏன் தேவன் தெரிந்து கொண்டார்? அல்லேலூயா. அவன் ஒன்று பாடல் பாடுவதனாலா, அல்லது ஆராதனை வீரனாக இருந்ததினாலா, அல்லது ஆண்டவருக்கு அல்லேலூயா தங்கத்தை அதிகமாக கொடுத்ததினாலா, அல்லது அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டே இருக்கும் பொழுது பாடிக்கிட்டே இருந்ததினாலா, அல்லது அவன் எதனால் அவனை தெரிந்து கொண்டார்? முதலாவது ஆண்டவருடைய வேதம் சொல்கிறது, அவனை குறித்து அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லும் பொழுது அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்கிறார். அந்த நாட்களிலே சவுல் என்பவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். சவுலுக்கு பதிலாக ஆண்டவர் சவுலை தள்ளி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். பிரியமானவர்களே, தாவீதை குறித்து தேவன் விதமாய் சாட்சி கொடுத்திருக்கிறார். இன்றைய நாளிலும் கூட உங்களையும் குறித்து தேவன் சாட்சி கொடுக்க வேண்டும். தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் மாற வேண்டும். தாவீது பாட்டு பாடினதினால் அல்ல, அவன் ஆராதனை வீரனாக இருந்தது முக்கியம், அது ஒரு முக்கியமாக இருந்தாலும் முதலாவது காரணம் தாவீது அவன் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தான். நாம் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்ய வேண்டும். அவருக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்யணும். அப்பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் தேவனுக்கு சித்தமானதே செய்ய வேண்டும். அல்லேலூயா. பவுல் அந்த ஸ்தோத்திர எப்பாப்பிராவுக்கு எழுதும்போது சொல்ல, எப்பாப்பிராத்து என்பவன் பாருங்கள், அவன் நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் லும் தேறினவர்களாக இருக்கும்படியாக, அல்லேலூயா, தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக அவன் மிகவும் வாஞ்சையுள்ளவனாக உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவனாக இருந்தான் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு சித்தமானது என்னென்னு சொல்லி தேறினவர்களாய், தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்கிறவர்களாக வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். ஆம், தேவனுடைய சித்தத்தை செய்வதை நாம் தேறினவர்களாக இருக்க வேண்டும். அந்த தேவ சித்தத்தை நிறைவேற்ற வல்லவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய நிலா நான் பார்த்தோம்னா, நாம் தேவ சித்தத்தை செய்வதற்கு பதிலாக நம்முடைய சித்தத்தையே நாம் செய்கிறோம். நம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. தேவனுக்கு எது சித்தம் அதை நாம் செய்ய வேண்டும். தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும். தேவனோடு நாம் நடக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு பெரிய செம்மையானதை நாம் செய்ய வேண்டும். தாவீது வாழ்க்கையில் பாருங்க, அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். ஆனால் பாட்டு பாடி இசைக்கருவிகள் வாசித்து அல்லேலூயா ஆடுகளையும் மேய்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய இருதயம் ஃபுல்லாக கர்த்தரை பாடிக்கிட்டே இருக்குது. அவர் இருதயத்தை பார்க்கிறார். அவன் தாவீது எல்லாவற்றை காட்டிலும் தேவனுடைய தேவனுடைய இருதயத்தை புரிந்து தேவனை அதிகமாக நேசிக்கிறவனாக இருந்தான். அல்லேலூயா.
தேவன் மேலே பக்தியுள்ளவனாக இருந்தான். அதே போல நீங்களும் தேவன் மேலே பக்தியுள்ளவர்களா தேவனை ஆராதித்துக் கொண்டே இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவன் அநேக பாடல்கள் எழுதி வச்சிருக்கிறான். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது நிறைய பாடல், ராஜாவான பிறகு பாடல். அல்லேலூயா. தாவீது வனாந்தரத்தை அலைந்து கொண்டிருக்கும் பொழுது பாடல், நெருக்கத்திலே மத்தியிலே உயிர் போகிற சூழ்நிலையிலும் பாடல், இப்படி நிறைய பாடல்கள் எழுதி வச்சிருக்கிறார். பாவம் செய்த பொழுதும் கூட பாடல்னாலே பாவ மன்னிப்பு கேட்கிறார். அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் பாருங்க, அவர் செய்த பாவங்களையும் ஆண்டவர் மன்னித்தார், தாவீதை நிலைநிறுத்தினார். இந்த நாட்களில் கூட உங்கள் வாழ்க்கையிலும் கூட பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். தாவீதினுடைய வாழ்க்கையில ப- பிடித்த சில காரியங்கள் நாம் பார்ப்போம். தாவீதுக்கு கொஞ்சம் ஆடுகளை அவர் தகப்பனார் கொடுத்தார். அந்த ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது தாவீதை பார்த்து சொல்கிறார், உன் இந்த பால் கட்டிகளை கொண்டு போய் உன் அண்ணன் தம்பிகளிடத்தில் கொடுத்து விட்டு வான்னு கொடுக்க போறாரு. அங்கே பார்த்தா கோலியாத்து கோலியாத்து தேவனுடைய நாமத்தை தூசித்து ஜனங்களையும் தூசித்து வஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த அண்ணன் சொல்றாரு, உன் ஆடுகளை கொஞ்சம் ஆடுகளை இங்கே வச்சுட்டு இப்படி வந்து இருமாப்பா வந்து இந்த மிலிட்ரியை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறோம். உடனே தாவீது சொல்றாரு, என் ஆடுகள் நான் ஆடுகளை காவலாளி பக்கமாக வச்சுட்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆடுகளை காவலாளி பக்கம் வச்சுட்டு வந்துட்டு அவர் பார்க்குறாரு, இவன் இவன் சொல்கிற கேட்டுட்டு இருந்தா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை விட்டு போய் வேறு இடத்துக்கு போகிறார். அங்கே சொல்றாரு, இந்த சொன்னது அப்படியே ராஜாவிடத்துல கொண்டு போய் சொல்கிறாங்க. அல்லேலூயா. ராஜாவிடத்துல போய் சொல்லி ராஜா அதை கே கேட்டு இவரை அனுப்புகிறார். ராஜா ஓடுகிறார். இந்த உடலை எனக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு அவர் எப்பயும் பொழுது போட்டு கொண்டிருக்கிற உடையை உடுத்தி கொண்டு போய் கவன் கல்லினாலும் பாருங்க அந்த பெரிய கோலியாத்தை வீழ்த்து விட்டெறிகிறார். அல்லேலூயா. அந்த கோலியாத்தினுடைய தலையை வாங்குறார். ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட பாருங்க, ஏனென்றால் தாவீது ஆண்டவர் மேல் அன்பு வச்சிருந்தார். தாவீதோடு தேவன் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் ஆண்டவருக்கு எதையாகிலும் செய்ய வேண்டும். உயிரை பிடிச்சுக்கிட்டு போய் கோலியாத் பெரிய ராட்சசன், அவனோடு கூட சண்டை போட்டார். அல்லேலூயா. கர்த்தர் ஒரே கல் கவன் கல்லினால் வீழ்த்தினார். அல்லேலூயா. அதே போல் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஐடியாக்களை தருவார், நல்ல பலனை தருவார், ஞானத்தை தருவார். இந்த தாவீதை ராஜா விரட்டினார். ஆனாலும் தாவீது தோற்று போகவில்லை. வனாந்தரத்தை அலைந்து திரிந்தான், ராஜாவாக மாறினான். அல்லேலூயா. ராஜ சிங்காசனத்தில் இருந்து நாற்பது வருஷம் இஸ்ரவேலை நியாயம் விசாரிச்சார். அதே போல் ஆண்டவர் பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் அநேக நெருக்கங்கள் மத்தியிலே போகலாம். உங்களையும் ஆண்டவர் தாவீதை போல உயர்த்துவார். தாவீதை போல ஆண்டவர் உயர்த்துவார், பல மடங்காய் உயர்த்துவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீது அரண்மனையில் ராஜா, ஒரு ராஜாவாக, ஒரு பெரிய ராஜாவாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாறினார். அதே போல் நீங்கள் சாதாரண ஆடு மேய்ச்சிட்டு இருக்கலாம், அல்ல சாதாரண வேலை செய்து கொண்டிருக்கலாம், சாதாரண வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களையும் உயர்த்த வல்லவர். அவருக்கு தேவை இருதயம் சுத்தமுள்ளதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம். அல்லேலூயா. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பெரிய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். உங்கள் இருதயத்தை தேவனுக்கென்று ஒப்பு கொடுங்க. தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்தா போதும் மேற்று. அவன் இருதயத்தை தான் தேவன் பார்க்குறார். உங்கள் இருதயத்தை அப்படியே பக்கமாக முழுவதுமாக தேவன் பக்கமாக கொடுத்து பாருங்க. அப்படி ஆண்டவர் உங்கள் இருதயத்தை அப்படியே பார்க்குறார். அல்லேலூயா. எவ்வளவு கொடுத்தாலும் பாருங்கள், தாவீதுக்கு எவ்வளோ பொண்ணு பொருள் வந்துச்சு, பின்வாங்கி போகவே இல்லை. அல்லேலூயா. அதே போல் கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்குறார். என்ன வந்தாலும் சரி, நீங்கள் பொருத்தனை பண்ணால் எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் வந்தாலும் சரி, என்ன காரியம் வந்தாலும் சரி, இயேசுவுக்கு தான் என் இருதயம். மனைவி பிள்ளைகள் எல்லாமே நமக்கு. ஆனால் முதலாவது இறை ஆண்டவருக்கு நம்முடைய ஒப்பு கொடுக்க வேண்டும். தெய்வத்தை கேட்டவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த செய்தி மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆகையால் பிரியமானவர்களே, முதலாவது தேவனுக்கென்று உங்கள் இதயத்தை வையுங்கள். God bless you. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வசனம் கேட்டவர்கள் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாறுவார்களாக. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.